எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்கள் கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அதிலே நாம் இன்று பார்க்க போவது சீனிஅரியதரம். இதற்கு தேவையான பொருட்கள்: அரிசி, பச்சை அரிசி 3 சுண்டு, சீனி 2 சுண்டு, தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர், அவிச்ச கோதுமமா ஒரு கைப்பிடி அளவு, தண்ணீர் அரை டம்ளர். இதனை செய்வதற்கான முறை: அரிசியை துப்புரவு செய்து, அதாவது பச்சை அரிசி, அது சிவப்பு பச்சையோ அல்லது வெள்ளை பச்சையாகவும் இருக்கலாம். அதனை துப்புரவு செய்து இடித்து அரித்து ஒரு பாத்திரத்திலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். தாச்சியை அடுப்பில் வைத்து சீனியையும் தண்ணீரையும் சேர்த்து பாகு காய்ச்ச வேண்டும். தண்ணீர் உள்ள கிண்ணம் ஒன்றிலே அடிக்கொருக்கால் சிறு சிறு துளிகளாக விட்டு அதனை பார்க்க வேண்டும். தண்ணீர் பாகுக்குள்ளே, அதாவது அந்த தண்ணீருக்குள்ள போடுகின்ற பாகு கரையாது திரண்டு காணப்பட்டால் அடுப்பிலிருந்து இறக்கி மாவுக்குள் ஊற்றி அப்பை காம்பினாலே கிண்டி நன்கு சூடு ஆறும் வரை மூடிவிட வேண்டும். அந்த பாகுபதம் தவறினால் அந்த சீனி அரியதரம் கல்லாக மாறிவிடும். ஆகவே நாங்கள் இதில் ரொம்பவும் கவனம் செலுத்த வேண்டும். ஆறியதும் தாச்சியை அடுப்பில் வைத்து எண்ணெயை ஊற்றி கொதிக்க விடவும். மாவை சிறு உருண்டைகளாக எடுத்து, அதாவது சீனி பானி போட்டு கலைத்த அந்த மாவை சிறு உருண்டைகளாக எடுத்து எண்ணெய் பூசிய பூவரசமிலை அல்லது தட்டிலே வைத்து தட்டி கொதிக்கும் எண்ணெயிலே போட்டு பொன்னிறம் வந்ததும் கண்ணகப்பையாலே வடித்தெடுத்து ஆறிய பின்னர் இறைவனின் நினைவிலே நீங்கள் இதனை பரிமாறலாம். ஆம் நேயர்களே, என்ன அரியதரம் சுவையாக இருந்ததா? இதனை நீங்கள் எங்களுக்கு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரு லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.